ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த கிளைமேட்டுக்கு ஃபீவர், காய்ச்சல், சாரி ரெண்டும் ஒன்று தானே, ஃபீவர் சளி எல்லாரும் வந்துட போது பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. நல்லா வந்து சோன்னு மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு மண்டே மா ஈவினிங்காக. அடுத்த நாள் காலையில் நல்லா வந்து வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. சரின்ட்டு பாப்பாவுக்கு வந்து விளையாண்டு ஆயில் வாங்கி வச்சுருந்தேன். அந்த ஆயில் பாட்டில் can மூடி எடுத்துக்கிட்டு சங்கில் வச்சு விளையாண்டுக்கிட்டு இருந்தான். சரின்ட்டு அவளையும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே காலையில் ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணேன். காலையில் எப்போதுமே சா நைட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு தான் படுப்பேன். ஜிங்கே க்ளீனாக இருக்கும், அந்த அளவுக்கு க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் படுப்பேன். நேற்று வந்து சுத்தமாக முடியல அப்படிங்கிறதுனால ஹெட் பெயின்னால அப்படியே விட்டுட்டேன். அடுத்த நாள் காலை ஜிங்க் வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. சரின்ட்டு கழுவி வச்சுட்டு அப்புறம் கிராசரியும் கொஞ்சம் தீர்ந்துருந்துச்சு. அரிசி, பருப்பு அதெல்லாம் தீர்ந்துருந்துச்சு. ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்துருந்தார். சரின்ட்டு அதையும் ஃபில் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு அந்த டப்பாலாம் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஏர் டைட்டுன்னு நினச்சி தான் வந்து வாங்கியிருந்தேன். மொத்தம் வந்து பன்னெண்டு container, one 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 K G பிடிக்கும், ஒரு கிலோ பிடிக்கும், கரெக்டாக ஒரு கிலோ பிடிக்கும். நல்லா வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஆனால் வந்து ஏர்டைட் இல்லை, வந்து மூடி வந்து லூஸாக தான் இருக்கும். பார்த்து நீங்கள் யாராவது இந்த மாதிரி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா பார்த்து வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்து பாவக்காய் சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பாவக்காய் தான் வாங்கிட்டு, பாவக்காயில் சாம்பாரா அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். இது வரைக்கும் நான் ஃபஸ்ட்டு வச்சதே இல்லை, பாவக்காயில் சாம்பார் வைப்பாங்களா அப்படின்னு இப்போ தான் நானே எனக்கே தெரியும். ஹஸ்பண்டு தான் சொன்னார், வச்சு பாரு செம்ம சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ஒரு டவுட்லேயே தான் கசந்து கிடக்குமே, இது எப்பட்றா சாப்பிட்றது அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்து சூப்பராகவே வந்துருந்துச்சு பாவக்காய் சாம்பார். ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன். நீங்களும் இந்த மாதிரி பாவக்காயில் சாம்பாரே கேள்விப்பட்டதில்லை அப்படின்னா மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். சாரி, அந்த கண்டெய்னரை விட்டுனேன்ல, அந்த கண்டெய்னர் வந்து மொத்தம் பன்னெண்டு கண்டெய்னர் வந்து எவ்வளோக்கு நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். நல்ல குவாலிட்டியாக இருக்குது, ஆனால் ஏர்டைட் இல்லை. அப்புறம் அவ்வளோதான். அது வந்து சாம்பாருக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்னா சாம்பாருக்கு வந்து மூணு பாவக்காய் எடுத்துகிட்டு நல்லா கட் கட் பண்ணி வச்சுட்டு அதில் உள்ள கொட்டையெல்லாம் நல்லா எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சதுக்கப்புறம் அந்த மண் பாத்திரம் மண் சட்டியில் போட்டு நான் வந்து நல்லா வந்து எண்ணெய் ஊற்றாமல் நல்லா ட்ரையாக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வதக்கியிருப்பேன். அந்த வந்து அந்த அப்படி வதக்கிறப்ப அந்த கசப்பெல்லாமே அந்த சட்டியை அப்சர்வ் பண்ணிக்கும். அந்த கசப்பெல்லாம் வந்து இழுத்துட்டு அந்த சட்டியில் வந்து அந்த காயெல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு அந்த தண்ணி கீழே ஊற்றிட்டு மறுபடியும் அதே சட்டியிலேயே நீங்கள் தாளிச்சிக்கலாம். கசப்பு இருக்காது. சாம்பார் நான் அப்படி தான் வச்சேன், செம்ம சூப்பராக இருந்துச்சு. கசப்பே இல்லை சாம்பார். நான் கசக்குன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி கீழே ஊற்றிட்டு அதில் ஆயில், கடுகு, கொஞ்சம் வரமிளகாய், கருவேப்பிலை, கருவேப்பிலை என்கிட்ட இல்லை, கருவேப்பிலை, வரமிளகாய், சின்ன வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் ரெண்டு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கினதுக்கு அப்புறம் கொஞ்சமாக வந்து சாம்பார் தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பாவக்காய் சேர்த்து அதையும் கொஞ்சம் நம்ம அந்த வர அந்த வரமிளகாயில் சரி அந்த சாம்பார் தூளில் போட்டு வதக்கிருக்கோம்ல, அந்த ச அந்த காரம்லாம் நல்லா வந்து இறங்கணும். அப்போ வந்து கசப்பு இருக்காது. அப்புறம் வந்து நல்லா வந்து கிண்டிட்டு நம்ம வந்து கொஞ்சமாக புளித்தண்ணி சேர்த்து நல்லா வந்து காயை கொதிக்க விட்டுக்கணும். அந்த புளித்தண்ணியில் கொஞ்சம் அந்த பாவக்காய் வெந்துச்சுன்னா அந்த புளிப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். சரி, கசப்பு தன்மை மாற்றி மாற்றி சொல்கிறேன் இல்லையா, எனக்கே குழப்புதே, எனக்கே ரோலிங் ஆகுது. சரின்ட்டு அப்புறம் வந்து நல்லா வந்து புளி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வேக வச்ச பருப்பு சேர்த்தணும். அப்போ தான் வந்து சாம்பார் வந்து கசப்பு இல்லாமல் இருக்கும். ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் பக்கத்தில் தான் என்ன சொல்கிறதுனா ஒரு ஹஸ்பண்டு வந்து ஒரு ஒய்ஃபை வண்டியில் கூட்டிகிட்டு போகிறாங்க. செருப்பு அந்து போச்சுங்க, செருப்பு வாங்கி தரீங்களா அப்படின்னு சொல்லி நான் வந்து காரில் உட்காந்துருந்தேன். கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வண்டி பக்கத்தில் நின்றுச்சு. இல்லைம்மா என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஹஸ்பண்டு. அதுக்கு அவர் அவங்க வந்துட்டு, ஏங்க உங்களுக்கு தேவையானதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கிறீங்களா, நான் எங்கெங்க போகிறேன், வீட்டில் தானே இருக்கேன், வாங்கி கொடுங்க, செருப்பு அந்துருச்சுங்க, சுத்தமாக நான் வெறுங்காலில் நடந்துக்கிட்டு இருக்கேன் அப்படி சொன்னாங்க. அதுக்கு இருந்துட்டு என்கிட்ட காசு இல்லைம்மா, ஒரு ரெண்டு நாள் கழித்து வாங்கி தரவா அப்படின்ட்டு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு இருந்துட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்துட்டு, ஏங்க ப்ளீஸ்ங்க வாங்கி கொடுங்க அப்படின்னா ஒரு புரிஞ்சுக்காத த புரிஞ்சுக்காமல் இருக்காங்க. அந்த ஒரு சில ஒய்ஃப்ஸ் எல்லாம் இந்த மாதிரி தான் இருக்காங்க. ஒரு குடும்ப கஷ்டம், ஒரு ரெண்டு நாள் நம்ம வெறுங்கால் நடக்கிறதால ஒன்றும் ஆக போகிறது இல்லையா, நமக்காக தான் நம்மளோட கணவர் குழந்தை குழந்தைங்களுக்காகவும் நமக்காகவும் தான் நம்மளோட கணவர் உழைக்கிறாங்க. அப்படியும் ஒரு சிலர் இருக்காங்க. புரிஞ்சு நடந்துக்கிற ஒய்ஃப்ஸும் இருக்காங்க, புரிஞ்சு நடந்துக்காத கணவரும் இருக்காங்க, புரிஞ்சு நடந்துக்கிற ஒய் ஒய்ஃபும் இருக்காங்க. நிறைய வந்து குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. இந்த மாதிரி கேட்டுக்கிட்டு இருந்தேன். நான் என்ன நினச்சேன்னா, சரி அவங்க புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க அப்படி இருக்காங்க, இப்படி நடந்து இப்படி இருக்கவங்க எப்போடா ஒன்றா சேர்ந்து வாழ்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டேன். இந்த மாதிரி நாலு பக்கம் போகிறப்ப அந்த மாதிரி நடந்துக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் இந்த இடத்துல உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஏன்னா வந்து நம்ம நம்ம நினைப்போம், யார் நம் யாரா வந்து நம்மளை ஏதாவது கேட்க போகிறா, நம்ம தானே பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ரோட்டில் நின்றுட்டு பேசிகிட்டு இருப்போம். ஆனால் எல்லா காதுமே நம்ம என்ன பா பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றதான் வந்து தெரியும், பார்ப்பாங்க. நம்ம ரோட்டில் நிற்கிறோன்னா ரோட்டில் இருக்க எல்லா கண்ணுமே நம்ம பக்கம்தான் இருக்கும். நூறு பேர் இருக்காங்கன்னா பத்து பேர்த்து கண்ணாவது நம்ம மேலே நிற்கும். அதுக்காக தான் சொன்னேன். நானுமே வந்து க வண்டியில் போகிறத பார்த்துட்டு ஒரு சிலர் வந்து வண்டியில் போகிறப்ப ஷால்லாம் தொங்க விட்டுட்டு போயிடுவாங்க. ஒரு கீழே விழுந்துட்டாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஷால்லாம் மாட்டி வண்டியில் போகிறப்ப. அதே மாதிரி வண்டியில் போகிறப்பையும் ஜாக்கிரதையாக ஜாக்கிரதையாக போங்க. ஸ்கூட்டியில் எந்த வண்டியில் போனாலுமே ஷாலை நல்லா முடிஞ்சு விட்டு சாரீ முந்தானிலாம் நல்லா கட்டிட்டு போங்க. இந்த மாதிரி நான் ஆக்சிடென்ட்ஸ்லாம் பார்த்தேன், அதனால உங்களுக்கு ஷேர் பண்ணேன். அப்புறம் வந்து ஹஸ்பண்டு துவரம் பருப்பு, பாசி பருப்பு, உளுந்தம் பருப்புலாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்களே, எல்லாம் ஒவ்வொரு கிலோ தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த கண்டெய்னர் கரெக்டாக பிடிச்சிருந்துச்சு. சரின்ட்டு அதையும் நான் போட்டு வச்சுட்டு, வரமிளகா வந்து எப்போதுமே காம்பு கிள்ளி வச்சோம்னா நமக்கு வந்து அந்த சீக்கிரமாக புழுக்கோடு பிரிக்காமல் இருக்கும், அந்த வண்டு வைக்காமல் இருக்கும். நம்ம கொஞ்சமாக தான் வாங்கிக்குவோம். நான் எப்போதுமே கொஞ்சமாக தான் வாங்கிக்குவேன். அப்புறம் வந்து பாப்பா வந்து அந்த மிளகாய் கிள்ளி கண்ணில் வச்சிட்டான். என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்புறம் வந்து சோப் போட்டு கழுவி போட்டு கொஞ்ச நேரம் அவங்களோட அவளோட ஓரியாண்டுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா அது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்லணும். யூடியூப்பில் வீடியோ போட்டுட்டு ஸ்டார்டிங் ஒரு ஜூனியர் யூடியூபர்ஸ்க்கெலாம் இந்த வீடியோ இந்த இது நான் சொல்கிறேன் இந்த விஷயத்த. நான் வந்து யூடியூப்பில் வீடியோ போட்டேன்னா வியூஸ் போகுதா, ஐயோ கடவுளே இந்த வீடியோனாவது நல்ல கண்டென்ட்டாக தான் போட்டிருப்பேன், எனக்கு தோணும், எனக்கு என் மனசாட்சிப்படி ஒரு நல்ல கண்டென்ட்டாக தான் போட்டிருப்பேன் அப்படின்னு நினச்சிட்டு சொல்லுவேன். ஐயோ கடவுளே வியூஸ் போகுமா போகுமா போகுமான்னு பத் நூறு தடவைனாவது அந்த ஒய்டி ஸ்டுடியோவை ஓப்பன் பண்ணி பார்த்துருவேன். அவ்வளோ வந்து எனக்கு வந்து வியூஸ் போக மாட்டேங்குது வியூஸ் போக மாட்டேங்குது. நிறைய மன உளைச்சலாகி கஷ்டத்துக்குள்ளாகி ஒரு கண்டிஷனில் வீடியோவே போட வேணான்லாம் வந்துடுவேன். சரிடா பண்ணுறது, போடவும் முடி போட வேணான்னு தோணும், போட்டு தான் ஆகணும்னு அப்படின்னு தோணும். என்ன பண்ணுறது, நம்ம தலையெழுத்து இப்படி ஆகி போச்சு. சரி, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.